செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக தாய்மொழி தினத்தையொட்டி திருப்பத்தூர் அரசு கல்லூரி பேராசிரியர் திரு பிரபு கூறும் தகவல்கள் மற்றும் சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் வேலூர் மாவட்டத்தில் my Bharat portal மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவது குறித்து மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக தாய்மொழி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து திருப்பத்தூர் மாவட்ட அரசு உதவி பெறும் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் திரு பிரபு கூறும் தகவல்கள்.
நான் முனைவர் ஆ பிரபு, தமிழ்துறை உதவி பேராசிரியர். இன்று உலக தாய்மொழி தினம். ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் இயங்கும் யுனெஸ்கோ அமைப்பானது பிப்ரவரி இருபத்தொன்றாம் நாளை உலக தாய்மொழி தினமாக கொண்டாட நம்மை அழைக்கின்றது. ஏன் இந்த நாளை தாய்மொழி தினமாக நாம் கொண்டாட வேண்டும்? தாய்மொழிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவுதான் என்ன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று உலகில் வாழும் நாகரிகம் படைத்த அனைத்து இனங்களும் தங்களுக்கென ஒரு தனி அடையாளமாக மொழியினை கொண்டவர்களாக அறியப்படுகிறோம். மனிதன் நாடோடிகளாக அலைந்து திரிந்த காலகட்டத்தில் சைகை மொழியையும் ஒளியையும் தகவல் பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தி வந்தான். அன்றைய காலகட்டத்தை நாகரிகமற்ற காட்டுமிராண்டி காலகட்டம் என்று மானுடவியல் சுட்டுகிறது. நாகரிகத்தின் வளர்ச்சி காலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காலம் மனிதன் மொழியறிவு பெற்றிருந்த காலமாகவே அறியப்படுகிறது. மொழி என்பது வெறும் தகவல் பரிமாற்றத்திற்கான கருவி மட்டுமல்ல, அது உணர்வுகளை உந்தித் தள்ளக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு ஆற்றல் மிக்க ஒரு உணர்வாகும். ஆகவே ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களுக்கென ஒரு அடையாளமாகவும் உணர்வாகவும் தாய்மொழியை கருதி கொண்டிருக்கிறோம். ஒரு குழந்தை தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே தாய்மொழியின் உணர்வுகளை கற்றுக்கொள்ளவும் உணரவும் தொடங்குகிறது. தாயின் கருவறையில் இருந்து ஒரு குழந்தை தாய்மொழியை அறியத் தொடங்குகிறது. தாய்மொழிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பந்தம் தொப்புள் கொடி உறவிலிருந்து தொடங்குகிறது. அத்தகு தாய்மொழியை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய பல்வேறு இனங்கள் இப்பூமியில் வாழ்ந்து வருகின்றன. அதே வேளையில் பேசுவதற்கு ஆட்களே இல்லாது அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய மொழியை கொண்டாடவும். ஆகவே இந்த உலக தாய்மொழி தினத்தில் ஒவ்வொருவரும் தம் தாய்மொழியை அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாப்பதற்கு உறுதியெடுப்போம். தாய்மொழியை கற்பதோடும் கற்பிப்பதோடும் அது சார்ந்த படைப்புகளையும் அது சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கலைகளையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதற்கு இந்த நாளில் உறுதியெடுப்போம்.
உலக தாய்மொழி தினத்தையொட்டி மழலை மொழியில் தவழும் தமிழ் மொழி குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவதெங்கும் காணோம் என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழியின் சிறப்பினை அறியாதவர் யாருமில்லை. சிறப்பினை சிறிதளவும் குறைத்து விடாமல் பாதுகாத்து வருவதில் தமிழருக்கு நிகர் வேறு யாரும் இருக்க முடியாது. எழுத்து குறைந்து பேசுவதை நிறுத்தும் போது ஒரு மொழிக்கான முக்கியத்துவம் குறையத் தொடங்குகிறது. உலகில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியான தமிழ் மொழியின் சிறப்புகள் நாளைய இந்தியாவான இன்றைய இளம் தளிர்களிடம் சிறப்பாக மடைமாற்றப்படுகின்றன. குறிப்பாக அரசு ஆரம்ப பள்ளிகளில் கல்வி பயிலும் குழந்தைகள் தங்கள் மழலை மொழியில் தமிழ் பாடல்களை பாடும்போது அந்த இடமே இன்பமயமாக மாறிவிடுகிறது. உயிரெழுத்துகள், உயிர் மெய்யெழுத்துக்கள் தொடங்கி உச்சரிப்பு வரை அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களின் உழைப்பால் சிறு பருவம் முதற்கொண்டே அனைத்தும் குழந்தைகளின் மனதில் பசுமரத்தாணி போல பதிந்து விடுகிறது. சிறு பாடல்களாகவும் புகைப்படங்களாகவும் தமிழ் பாடத்தை பயிற்றுவிக்கும் போது சிறு மழலைகள் உடனுக்குடன் உள்வாங்கிக் கொள்வதாக கூறுகிறார் சேலம் நகரவை தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நித்யா.
எழுத்துக்கள் கற்றுக்கிறதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணுவேன்னா, குழந்தைங்களுக்கு பாட்டு தான் நிறைய சொல்லிக் கொடுப்பேன். பாடல் மூலமாக வந்து அவங்கள முதல்ல என்னோட என்ன கான்சென்ட்ரேட் பண்ண வைப்பேன், என்ன லிசன் பண்ண வைப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் எழுத்துக்களுக்கு போவேன். அதே போல் எழுத்துக்கள் போகும்போது எடுத்தோன்னே ஆ இக்கின்னு சொல்லாமல் அ அம்மா, ஆ ஆடு, அந்த மாதிரி பிக்சர் பேஸ் பண்ணி நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அந்த பிக்சர், அந்த ஆ ஆ அந்த மொழியே அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படங்களாக வந்து அவங்களோட மனதில் பதிந்துரும். அதுக்கப்புறமா தான் நான் அடுத்த மெய் எழுத்துக்கள் போவேன். மெய் எழுத்துக்களுக்கும் அதே மாதிரி இக்குனா கொக்கு, இங்குனா சிங்கம், அந்த மாதிரி பிக்சர் அந்த படத்தை வச்சு நான் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நான் உயிர்மெய் எழுத்துக்களுக்கு போவேன். அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் போகும்போதுமே நான் எழுத்துக்களை வந்து இணைச்சி படிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருவேன். மெய் எழுத்தோட உயிரெழுத்து சேரும் போது தான் உயிர்மெய் எழுத்து வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி வாய்ப்பாடு மூலமாக சொல்லி கொடுத்து தான் அவங்கள வந்து நான் கொண்டுட்டு வருவேன். அந்த மாதிரி பழக வைக்கும் போது குழந்தைங்க எந்த எழுத்தை காமிச்சாலும் அதை பிரித்து படிக்க ஆரம்பித்தாங்க. பிரித்து படிக்கும் போது எந்த இடத்துல எந்த எழுத்து எந்த வார்த்தைகள்னாலும் அவங்க சரியாக உச்சரிக்க ஆரம்பித்தாங்க.
உதிரம் கொடுத்து உருவம் அளித்த தாய்க்கு நிகராக உணர்வு கொடுக்கும் வல்லமை கொண்டது தாய்மொழி. தயக்கமின்றி தாய்மொழியில் உரையாடுவதும் தாய்மொழியின் சிறப்புகளை தரணியெங்கும் பரப்புவதும் ஒவ்வொருவரின் கடமையாகும்.
வேலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் my Bharat portal மூலம் கல்லூரியில் பயிலும் தன்னார்வலர்கள் பொதுமக்களிடம் அடிப்படை வசதிகளை கேட்டறிந்தும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மத்திய அரசு மை பாரத் திட்டத்தின் மூலம் இளைஞர்களுக்கு பல்வேறு திறன்களை வளர்த்து கொள்ளவும் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நேரடியாக சென்று பயிற்சி பெறவும் வழிவகை செய்துள்ளது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பயன்பெற்று வருகின்றனர். அதன் அடிப்படையில் வேலூரில் மத்திய அரசின் நேரு யுவகேந்திரா அமைப்பும் மற்றும் வேலூர் மாநகராட்சியும் இணைந்து my Bharat portal மூலம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகள் குறித்து மை பாரத் தன்னார்வலர்களுக்கு வரும் பதினைந்து நாட்களுக்கு பயிற்சிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு தனியார் கல்லூரியில் பயிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இன்று வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட டோபிகானா பகுதியில் வீடு வீடாகச் சென்று வீட்டில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை, சுகாதார தூய்மை, கழிப்பறை வசதிகள், குடிநீர் வசதிகள், மக்கும் குப்பை மக்கா குப்பைகளை எவ்வாறு பிரித்தெடுப்பது, வீடுகளில் இருந்து எவ்வாறு கழிவுநீர் வெளியேற்றப்படுகிறது, வீடுகளை எவ்வாறு தூய்மையாக வைத்திருப்பது, நோய் தொற்று ஏற்படாதவாறு தற்காத்துக் கொள்வது எப்படி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை கேட்டறிந்தும் அதற்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். மேலும் மத்திய மாநில அரசுகள் அளிக்கும் திட்டங்களை எவ்வாறு பெறுவது என்பதை குறித்தும் பொதுமக்களுக்கு தன்னார்வலர்கள் எடுத்துக்கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இப்பயிற்சியில் ஈடுபட்ட தன்னார்வலர்கள் கூறும்பொழுது,
சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு, அதை எப்படி அவங்க செக்ரிகேட் பண்ணி தராங்க அப்படின்றத நாங்கள் வந்து முதல்ல ஹவுஸ் ஹோல்ட்ஸ் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த டூ டேஸ் நாங்கள் நிறையவே கற்றுக்கிட்டோம். எப்படி பீப்புள்ஸ் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறது, நாங்கள் எப்படி அவங்க அவங்களுக்கான அவேர்னஸ் நாங்கள் கொடுத்தோம். நிறைய வெட் வேஸ்ட், மக்கும் குப்பை மக்கா குப்பை அப்படின்றது தரம் பிரித்து கொடுக்கணும். வீட்ல இருந்தே நம்ம பிரிச்சு கொடுத்தா அது கார்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களோட வேலையை கொஞ்சம் கம்மி பண்ணும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிறது நாமளே முதல்ல சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்.
முக்கியமா வந்து பிளாஸ்டிக் பத்தி வந்து நாங்க சொன்னோம். நாங்க சொன்னது வந்து அவங்க உடனே புரிஞ்சுக்கிட்டு இவ்ளோ இருக்கா அப்படின்னு வந்து எங்களையே கேட்டாங்க. நாங்க சொன்னது மூலமா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னால ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வாய்ப்பு கொடுத்த மத்திய அரசுக்கு நன்றி.
வேலூர் மாநகராட்சி சுகாதார அலுவலர் திரு முருகன் கூறும்பொழுது,
இந்த my Bharat portal மூலியமா எக்ஸ்பீரியன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராம் அவங்களுக்கு ஸ்வச் பாரத் ஸ்கீமில் என்னென்னலாம் இருக்குது, குறிப்பாக சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி என்னென்னலாம் இருக்குது, அதை பற்றி அவங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற பொறுப்பு, அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு இது பண்ணோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை மரியாதை நிமித்தமாக தில்லியின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றுள்ள திருமதி ரேகா குப்தா குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினார். கோவா ஆளுநர் திரு ஆர் எஸ் ஸ்ரீதரன் பிள்ளையும் குடியரசுத் தலைவரை சந்தித்து பேசினார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்கள் நமது அறிவாற்றலுக்கு சவால்களை மட்டுமல்ல பெருமளவு வாய்ப்புகளையும் வழங்குவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். ஜோகன்னஸ்பர்கில் நடைபெற்று வரும் ஜி இருபது வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டிற்கிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் யியுடன் பேச்சு நடத்தினார். தமிழ் கலாச்சாரத்தையும் மொழியையும் உலக அளவில் மேம்படுத்தவும் பிரபலப்படுத்தவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். நாட்டின் அறிவியல் ஆராய்ச்சியின் முன்னோடியாக திகழும் டாக்டர் சாந்தி ஸ்வரூப் பட்நாகரின் பிறந்த தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அன்னாரை நினைவு கூர்ந்து புகழாரம் சூட்டியுள்ளது. மூன்றாவது ஆண்டு காசி தமிழ்ச்சங்கம நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள தொழில் வல்லுநர்கள் மற்றும் தொழில் முனைவோர் குழுவினர் அயோத்தி ராமர் கோவிலில் வழிபாடு செய்தனர்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.